இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம அமாவாசை பூஜை, அமாவாசை வந்து பார்த்தோன்னா நம்ம காலையிலேருந்து பூஜை ஆரம்பித்தோம். காலையிலேருந்து நம்ம வந்து பார்த்தோன்னா தடைகளை விளக்கணும், குலதெய்வ வசியம் பண்ணணும், சாமி இறக்கணும், நெருப்பு சட்டி தூக்கணும். இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம தீர்வு கண்டோம். அடுத்து வசியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம பண்ணோம். எல்லா தடையும், திருமண வசியம், தொழில் வசியம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணோம். அடுத்தபடியாக இரவு இப்போ வந்து பத்து மணி அளவில் நம்ம வந்து பார்த்தோன்னா இது அகோரமான ஒரு விஷயம், அகோர இதுன்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து பார்த்தோன்னா மூலிகை. இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா மூலிகைக்கு வந்து எப்போவுமே வந்து பார்த்தோன்னா மூலிகை வந்து சக்தி உள்ள மூலிகை. இப்போ நம்ம வந்து நம்ம நினைக்கிறோம், இப்போ வந்து பார்த்தோன்னா ஏன் இந்த மூலிகைக்கு இவ்வளோ சக்தி இருக்குன்னா, ஒரு மனிதன் வந்து பார்த்தோன்னா ஞானியாக இருக்கலாம், மகானாக இருக்கலாம், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நிறைய ஆன்மாக்கள் மனிதன் இருந்திருப்பாங்க. அப்போ அந்த மனுஷ பிரிவே எனக்கு வேண்டா, இது ஒரு க ரொம்ப மோசமான பிறவி, இருக்கிறதுலே ரொம்ப மோசமான பிறவி மனித பிறவி தான். ஆனால் அதிலே அபூர்வமான பிறவி மனிதன் தான். இது ரெண்டும் இதிலே இருக்குது. ஆனால் இன்றைக்கி போகிற கலியுகத்தில் மோசமான பிறவி தான் அதிகம், அப்படி ஆகிப்போச்சு. அப்போது அதில் வந்து சில பேர் வந்து பார்த்தோன்னா நம்ம இனிமேல் மனித பிறவி தேவையில்ல, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு போகலான்னு நிறைய தூய்மையான ஆண்மக்கள், மகான்கள், ஞானிகள், சித்தர்கள், யோகிகள், இல்லை யாருக்கும் ஒரு துரோகம் பண்ணாத, பக்கத்தில் அக்கத்தில் துரோகம் பண்ணாமல் அவன் பாட்டுக்கு சாமி கும்பிடாமல் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை என்ன, அவன் பொண்டாட்டி புள்ளி என்ன பார்த்துன்னு போனான், அந்த மா ஞானிகளுடைய ஆன்மாக்கள் அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நாலு பேருக்கு உதவணும்னு நினைச்சவங்க அவங்கெல்லாம் வந்து மூலிகையாக பிறப்பாங்க. அப்போ அந்த மூலிகையாக பிறக்கும்போது அந்த மூலிகை வந்து பிறக்கும்போது அந்த மூலிகை வந்து நம்ம யாருக்காவது கொடுக்கும்போது அந்த மூலிகை வேலை செய்யும். மூலிகையெல்லாம் பார்த்தோன்னா இப்போ இந்த காலத்தில் தான் மெடிசன், டாக்டர் எல்லாமே. அந்த காலத்துலலாம் எங்கே இருந்தாங்க? எம்பிபிஎஸ் அந்த மாதிரி இருந்துச்சியா? கிடையவே கிடையாது. அந்த காலத்தில் எல்லாமே வைத்தியம், மூலிகை இதில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அன்னைக்கு வாழ்ந்த எல்லாமே நூற்றி அஞ்சு, நூற்றி பத்து, நூற்றி இருபது இப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க. இன்றைக்கி நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அவ்வளோதான் மெல்ல போகிறது, அறுபது அறுபத்தஞ்சு அந்த லெவலுக்கு கெமிக்கல் வந்துருச்சு. அப்போ அப்படியேப்பட்ட கெமிக்கல் நம்ம ப யூஸ் பண்ண பண்ண தான் நம்ம உடல் உறுப்புகள் எல்லாமே பாதிப்படைஞ்சு நோய் நொடியில் நம்ம அவதிப்படுறோம். அதனால தான் நமக்கு எவ்வளோ இறைவன் வந்து நமக்கு படைச்சிருக்கிறாங்கோ. அந்த மூலிகையாகப்பட்டது ஒவ்வொரு ஆன்மா, ஒவ்வொரு உயிர், அந்த ஆன்மாக்களுடைய மூலிகை நம்ம வந்து பார்த்தோன்னா அடிக்கடிக்கே நல்ல கீரை வகைகள் நல்லா சாப்பிடுங்க. நம்ம சாப்பிடும் போது வந்து பார்த்தோன்னா சாப்பாட்டில் முக்கால்வாசி வந்து பார்த்தோன்னா காய்கள் அதிகம் வைங்க, சாதம் கம்மி வைங்க. அப்படி வச்சு சாப்பிட்டுங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு மூலிகைக்கும் இயற்கை சக்தி இருக்குது. எல்லாமே இயற்கை தாந்திரிக சக்தி இருக்குது. ஒரு மூலிகை வச்ச பணம் வரும், ஒரு மூலிகை வச்ச தெய்வம் வரும், ஒரு மூலிகை வச்ச தகாத உறவை பிரிக்கலாம், ஒரு மூலிகை வச்ச எதிரியை விரட்டலாம், ஒரு மூலிகை வச்ச கணவன் மணி வசிப்படுத்தலாம், ஒரு மூலிகை வச்ச எப்பேற்பட்ட அதான் சொல்கிறேன் ராஜா தி ராஜாக்களை கூட வசிப்படுத்தலாம், ஒரு மூலிகை வச்ச தேவ லோகத்தையே வசிப்படுத்தலாம். ஒரு மூலிகை வச்சா ஏழு ஏழு பதினாலு லோகங்களும் வசிப்படுத்தலாம். தேவர்களை வசிப்படுத்தலாம், தேவ கன்னிகளை வசிப்படுத்தலாம், பூமியை வசிப்படுத்தலாம், வானத்தை வசலாம், பொதுவாக பஞ்சபூதங்களே வசிப்படுத்தலாம். அவ்வளோ ஒரு விஷயம் இந்த மூலிகைக்கு இருக்குது. ஒரு பேயை விரட்டக்கூடிய விஷயம் இருக்குது மூலிகையை, ஒரு பில்லி சூனியை விரட்டக்கூடிய விஷயம் மூலிகைக்கு இருக்குது. ஒரு அதான் சொல்கிறேனே, உடம்புல இருக்கிற நோயை குணப்படுத்துறதுக்காக மூலிகை இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் நம்ம மூலிகை, நம்ம சாப்பிட்ற சாப்பாடே பார்த்தோன்னா தக்காளி, கீரை, இதெல்லாம் வந்து மூலிகை தான். அப்படியேப்பட்ட மூலிகை இறைவன் நமக்காக படைக்கப்பட்டது. அந்த மூலிகை வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா அதில் வந்து பார்த்தோன்னா முறையான சில மூலிகைகள்லாம் வந்து பார்த்தோன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாத பல அபூர்வ சக்திகள் இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பவங்க நிறைய இடத்துல பாருங்கள், ஒவ்வொரு மூலிகை இடத்துல அந்த காலத்தில் வேற காட்டுக்கு போவாங்க. அந்த காட்டுக்கு போனால் அந்த மூலிகை தொட்டுட்டாங்கன்னா திரும்பியும் பார்த்தோன்னா மறுநாள் காட்டுக்கு வீட்டுக்கு வர மாட்டாங்க. திரும்பி திரும்பி அந்த மூலிகை கொண்டு வந்து அங்கேயே தான் சேர்த்திருக்கோம். ஏன்னா நான் இந்த காட்டில் எங்கள் ஆளுங்க அந்த மாதிரி எல்லாம் நடந்து போய் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க, மெய் மறக்க வச்சிரும். அந்த மாதிரிலாம் உண்டு. அதே ஒரு மூலிகையே ஒரு விறகு நம்ம தெரியாமல் எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சுட்டா அதே நம்ம வீட்டில் சண்டை விட்டு பிரிச்சிரும், நமக்கே தெரியாது. இந்த சண்டை மூட்டின்னு பாரு, அதுதான். இந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகை இப்போ நாம் சாதாரணமாக தொட்டா சினிக்கின்றோம். அந்த தொட்டா சினிக்கு எவ்வளோ வேலை செய்ய தெரியுமா? நம்ம தொட்டு தினமும் தொட்டு தொட்டு வணங்கி நம்ம என்ன நினச்சின்னு வராங்களோ அது உடனே நிறைவேற்றுறோம். என்ன ஆக்கர்ஷண சக்தி அந்த மூலிகை இயற்கை மருள் ஊமத்தை. அதே மாதிரி தான் எப்படியாப்பட்ட தெய்வ தேவதைகளை வசிப்படுத்தலாம். அவ்வளோ ஒரு பெரிய சக்தி இருக்குது ஒவ்வொரு மூலிகைக்கும், அவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்குது. மூலிகை வந்து ஏன் வேலை செய்யறதில்லைன்னா இன்னைக்கு வந்து காரணம், மூலிகை எடுக்கணும்னா உண்மை இருக்கணும். உண்மை இருந்தால்தான் மூலிகை நமக்கு வேலை செய்யும், நம்ம கிட்ட பேசும். இன்னைக்கு இருக்கிறவங்க யார் உண்மை இருக்கிறாங்க? முக்கால்வாசி பந்தா, பொய், பெத்தலாட்டம், அயோக்கியம் இப்படி தான் இருப்பாங்க எல்லாருமே. அதனால தான் அந்த மூலிகை வேலை செய்யறதில்ல. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க, மூலிகை வேலை செய்யலைன்னு தூக்கி போட்டு போயினே இருப்பாங்க. ஆனால் உண்மையான ஒரு விஷயம், மூலிகை மேலே நம்ம நம்பிக்கை வைத்து மனசார எடுத்து ஒரு சாதாரண ஒரு வேரை எடுத்துன்னு போய் வச்சா கூட பணம் வரும். அந்த சாதாரண மூலிகை வந்து சென்னாய் உருவின்னு சொல்லலாம். அப்படியேப்பட்ட மூலிகை இல்லை, ஒரு துளசி வேரை கூட நீ மனசார வேண்டி உன் வீட்டில் வந்து வளர்த்திட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக அது பணம் வசி தன்மை உண்டு. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இந்த மூலிகைக்கு. ஒவ்வொரு வேரும் வந்தால் சொல்கிறேனே, இந்த உலகத்தில் நான் எவ்வளோ சவால் விட்றேன் பார்த்தல, நான் வந்து அந்த இருக்கிறதுனால தான் நான் சவால் விட்றேன். இதுக்கெல்லாம் காரணம் அந்த மூலிகை. அந்த மூலிகை தான் நம்ம வாழ்க்கையில் வந்து எந்த வேணும்னாலும் பண்ணலாம். நான்லாம் பார்த்தேன்னா கணவன் மணி வசியெல்லாம் நான் இன்னைக்கு என்ன மாதிரி பண்ணுறேன்னா அது காரணம் இந்த மூலிகை தான். இந்த தகாத உறவு பிரிக்கிறதும் அந்த மூலிகை தான். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த மூலிகைகள் இருக்கும். நம்ம யாருமே இது பண்ணிக்கிற சாதாரண ஒன்றும் இல்லைங்க. ஒரு நாட்டு வல்லரை ஞாபக சக்தியை உருவாக்கக்கூடிய இது எவ்வளோ திறன் உண்டு. அதை நம்ம எங்கே பண்ணுறோம்? ஒரு சட்னி பண்ணுறோமா? ஒரு யாருமே பண்ணுறதில்ல.
அதெல்லாம் காரணம் நமக்காக படைக்கப்பட்டதை நம்ம ஏன் அதை வானம் வாடாடு துரத்துறோம்? நம்ம அதை எடுத்து பிள்ளைகளுக்கு, படிக்காத பிள்ளைகளுக்கு அதை கொடுத்து அனுப்புங்க, நிச்சயமாக நல்ல படிப்பு வரும். இவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. ஒன்றும் இல்லை, காட்டு நெல்லிக்காய், அந்த காட்டு நெல்லி இருக்குல்ல, சகல வியாதிகளும் குணப்படுத்தும். காட்டு நெல்லி இருக்கு பாருங்க, அதனுடைய வேர் இருக்கு பாருங்க, மும்மூர்த்தியிலே வசிப்படுத்தும். மும்மூர்த்தியிலையும் வசியம் பண்ணும், லட்சுமி நாராயணவை வசப்படுத்தக்கூடிய சக்தி அதுக்குண்டு. வில்வம் எடுத்துக்கோ, அப்படியேப்பட்ட சிவபெருமானே வில்வனுக்கு மயங்குவார். வேப்பலை எடுத்துக்கோ, அப்படியேப்பட்ட அம்பாள் மயங்கிருவாங்க. வன்னி எடுத்துக்கோ, மொத்த சகல தெய்வங்கள் தேவதைகள் அப்படியே வசியம் ஏறுவாங்க. வெள்ளை இருக்க கணபதியே அப்படியே ஐக்கியம் ஆயிடுவார். அப்படி ஒவ்வொரு மூலிகைக்கும் நமக்கு எவ்வளோ சக்தி இருக்குது. இந்த மாதிரி மூலிகைகள்லாம் நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் தொட்டியில் போட்டு வளர்த்துங்க. அப்போ இந்த தொட்டியில் போட்டு வளர்த்தும் போது நாளைக்கு நம்ம அந்த மூலிகையுடைய அந்த பார்வை படும்போது கண்டிப்பாக நம்ம அது நம்ம தாய்த்த அணிலைன்னா கூட நிச்சயமாக நம்ம நல்லது செய்யக்கூடிய விஷயம்னு நான் தான் சொல்லிட்டு இல்லை. அந்த மூலிகை போன ஜென்மத்தில் ஒரு மகான் இருந்திருப்பாங்க, மக்களுக்கு சேவகனாக இருந்திருப்பாங்க, நல்ல செய்யணும், அப்படியேப்பட்ட ஆன்மா தான் அது. அதே மாதிரி மூலிகைகள் வந்து பிறக்கும் போது நம்ம குழந்தை மாதிரி தான். குழந்தைக்கு எப்படியே எதுவுமே தெரியாது, கள்ளங்கப்படமே இல்லாத ஒரு குழந்தை. அப்படியேப்பட்ட குழந்தைக்கு போதும்பா கொஞ்சம், ஆ போதும் போதும். அந்த கள்ளங்கப்படம் இல்லாமல் குழந்தைக்கு நம்ம என்ன சொல்லி தர்றோமோ நல்ல விஷயங்கள் சொல்ல சொல்ல நல்லது கற்றுக்கும், கெட்டது சொல்ல சொல்ல கெட்டது கற்றுக்கும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், குழந்தை பிறந்துச்சா உடனே என்ன சொல்கிறோம், அத்தை திட்டு, அம்மாவை திட்டு, பாட்டி அடி, நீ அடுத்த உடனே இதை தான் சொல்லி தர்ற. அப்போ சொல்லி கொடுக்கும்போது என்ன பண்ணும் பிள்ளைகள்? அப்புறம் தப்பான வழியில் போயிட்டு சாமி கிட்ட ஓடிடு, சாமி என் புள்ள அடங்க மாட்டேன்றான், எப்படியாவது அடை கொடு. ஏன்னா இங்கே சாமி ஒருத்தர் இருக்கிறார் இல்லை உங்களுக்கு. நீங்கள் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ஒழுங்காக வளர்த்தனா எந்த சாமியார்கிட்டும் போக தேவையில்லை, எந்த கோயிலு கூட போக தேவையில்லை. உன் பிள்ளைய ஆரம்பத்துலேருந்தே நல்ல விஷயங்கள், டேய் இதை நீ இப்படி பண்ணு, இதை அப்படி பண்ணு, இதை எடுத்து இது நல்லது கெட்டது, இதெல்லாம் சொன்னாங்களே எந்த குழந்தையும் தப்பு பண்ணாது. நாளைக்கு ஒரு ரவுடி ஆகாது, ஒரு சாராயம் குடிக்காது, ஒரு கஞ்சா அடிக்காது, ஒரு லவ் பண்ணாது. லவ் பண்ணாலே தாய் தந்தை கேட்டு கல்யாணம் பண்ணும். அந்த மாதிரி பண்ணும் உண்மையாக இருந்தா நீங்கள். ஏன்னா நீங்கள் சொல்லி கொடுக்குற அந்த பக்குவம், அந்த தாய் தந்தைக்கு சொல்லி அந்த தாய் தந்தை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தா நிச்சயமாக என்ன சொல்லும் பிள்ளைகள், பிள்ளைகள் பேச்சை கண்டிப்பாக அப்பா அம்மா கேட்பாங்க. ஏன்னா நீ ஆரம்பத்துலேருந்து தாயும் தந்தை பேச்சு கேட்ட, அப்போது நீயே வற்புறுத்தி கேட்டாலே அதை செஞ்சு கொடுப்பாங்க தாய் தந்தை. அப்போ நாம் பிறக்கும் குழந்தையை நம்ம என்ன விஷயமாக நல்ல விஷயமாக சொல்லி கொடுத்தால் நிச்சயமாக அது வருங்காலத்தில் நல்ல படிப்பும் ஞானமும் நல்ல நல்ல தத்துவங்கள் பேசக்கூடிய விதம் வந்துடும். அதனால் இனிமேலாவது உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை பண்ண சொல்லி கொடுங்க, நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள், நல்ல கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போங்க. கோயில் உள்ளே போகிறது என்ன ஒரு விஷயம்னா, நம்ம வந்து கோயிலில் வந்து என்றைக்குமே இப்போ நம்ம நிறைய இடத்துல போகிறோம், கருவ முருன்னு கத்துவோம்.
கத்திட்டு நாய் பேசின்னு அதை பேசின்னு திட்டின்னு சண்டை போட்டுன்னு அப்படி தான் இருக்கும். ஆனால் கோயில் உள்ள எல்லாருமே போனதும் சாந்தாயிருவோம். அப்போ அந்த சாந்தமான இது ஒரு தியானம் மாதிரி. அந்த அந்த தியானத்திலேயே அந்த இடத்துல பிரபஞ்ச சக்தி எல்லாமே அங்கே இருக்கும். அதனால தான் அடிக்கடிக்கு பிள்ளைகளை கோயிலுக்குள்ளே போயிட்டு வாங்க, கூட்டிகிட்டு வாங்க, கூட்டிகிட்டு வாங்கன்னு. இப்போ என்னன்றது, தாய்மார் வந்து என் புள்ளிய வரவை, நான் வர வைக்கணும் இங்குக்கு சாமி, எப்படியாவது என் புள்ளிய வர வச்சு கொடுத்துரு, எங்குக்கு மானுமா இங்குக்கு வர வை. அப்போ நானே எல்லாத்தையும் வர வச்சு நானே ரெடி பண்ணணும். இதெல்லாம் தேவையா? இது சொல்லு பார்க்கலாம். நல்ல பிள்ளைகளை வளர்த்தனா வான்னா வந்துடும். இங்கே எத்தனை பிள்ளைகள் பாருங்க, சின்ன சின்ன சிறுசுங்கள்லாம் எவ்வளோ அழகாக வந்து உக்காந்துருக்கு. இப்போ இந்த குழந்தைங்கள்லாம் அடுத்து எப்படி இருக்கும் தெரியுமா? யோசிப்பாங்க, தப்பு பண்ணலாமான்றது யோசிப்பாங்க. காரணம் என்னன்னா, இங்கே இருக்கிற விஷயங்கள்லாம் பார்த்துருச்சு. நல்லது எது, கெட்டது எது, இது தப்பு எது, அதெல்லாம் உணர ஆரம்பிச்சிரும். நாளைக்கு இந்த பிள்ளை தப்பு பண்ணுமா, அந்த பிள்ளை தப்பு பண்ணுமா யோசிக்கும். சாமி கிட்ட போனோம், அங்கே ஏதோ நல்ல விஷயங்கள் சொன்னாங்க, நம்ம படிக்கணும், நல்லா தியானம் பண்ணணும், ஒரு கோயில் உள்ள போகணுன்றது உணர வைக்கும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் லீவு நாளில் பிள்ளைகளை அங்கங்கே அருகில் உள்ள கோயிலில் கூட்டிகிட்டு போய் வாங்க. அடிக்கடிக்க இந்த விநாயகர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வாங்க. நிச்சயமாக விநாயகர் கோயில் உள்ளே போயிட்டு வந்தாவே கோபம் வராது. ஏன்னா கணபதி ஆகப்பட்டவர் எப்பவுமே சாந்தமாக இருப்பார், எப்பவுமே சாந்தமாக தான் இருப்பார். நீ எவ்வளோ இது இருந்தாலும் கோபத்தன்மை வராது. உலகத்திலே ரொம்ப அமைதியும் கோபம் இல்லாமல் ரொம்ப அமைதியும் உலகத்திலேயே பெரிய சக்தி படைச்சவரும் கணபதி தான். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்கும்போது பிள்ளைகள்லாம் நீங்கள் போயிட்டு அந்த இடத்துல கொண்டு போய் வந்தாங்கன்னா நிச்சயமாக அது சாந்தமாகும். சாந்தமாச்சுன்னா தாய் தந்தை பேசி கேட்கும், நல்லா படிக்கும், நல்ல ஞாபக சக்தி வரும். ஏன்னா அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. லட்சுமியும் இருக்குது, கலைமகளும் அவங்க எல்லாமே அங்கேயே இருக்குது, வேற எங்கேயும் தேவையில்லை. எல்லாமே அந்த அவர்கிட்டே எல்லாம் பூரா இதுவும் பார்த்தோன்னா அவரே வீணை வச்சுன்னு இருப்பார், கலைமகளை மடி மேலே வச்சிருப்பார். செல்வத்துக்கு அதிபதி அவன் லட்சுமி அவன் தான். அதனால் ஒவ்வொருத்தரும் அருகில் உள்ள விநாயகர் கோயிலில் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கும். உங்கள் பிள்ளைகள்.